ST 23 Dai Yi supreme unity. அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 2 ச்சுன் மேலே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் அமைதியின்மை, செரிமானமின்மை, இரைப்பை வலி. ST 24 ஹுவாரோவுமென் ஸ்லிப்பரி ஃபிஷ் கேட். அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 1 ச்சுன் மேலே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வயிற்றுக் கோளாறுகள், மனநல கோளாறுகள். ST 25 Tian Shu heavens pivot or celestial pivot. அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 2 ச்சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை பெருங்குடலிற்கான முன்புற எச்சரிக்கை புள்ளி, front move point for large intestine. ஊசியிடல் முறை 1.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் குடல்வாழ் அழற்சியின் கடுமையான நிலைகளில் மலச்சிக்கல், வயிற்று தசையின் வாதம், வயிற்றுப்போக்கு, குமட்டல், குடல் இரைச்சல், வாந்தி மற்றும் கடுமையான இரைப்பை கோளாறுகள். ST 26 வை லிங் அவுட்டர் மவுண்ட். அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 1 ச்சுன் கீழே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வயிற்றுவலி மற்றும் குடலிறக்கம். ST 27 Dazhu big gigantic or the great. அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 2 ச்சுன் கீழே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் அடிவயிற்று வலி, சிறுநீர் கழித்தலின் போது வலி. ST 28 ஷுவாய் டாவ் வாட்டர் பேசேஜ். அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 3 ச்சுன் கீழே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் அடிவயிற்று வலி, சிறுநீர் தேக்கம், குடலிறக்கம்.
ST29 குய் லாய் ரிட்டர்ன். அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 4 ச்சுன் கீழே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வயிற்று கோளாறுகள், சிறுநீர் தேக்கம், குடலிறக்கம். ST30 Chi Chong rushing chi or penetrating chi. அமைவிடம் தொப்புளின் மையத்திலிருந்து 5 ச்சுன் நேர்கீழே முன்புற மையக்கோட்டிலிருந்து 2 ச்சுன் பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. ST31 பைகுவான் தை கேட். அமைவிடம் தொடை எலும்பின் முன்புற மேற்பகுதியின் மையத்திலிருந்து கீழ்நோக்கி வரையப்படும் செங்குத்து கோடும் அடிவயிற்று கீழ் எல்லையிலிருந்து வரையப்படும் கிடைமட்ட கோடும் சந்திக்கும் இடத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தசை சுருங்குதல், கால்கள் மரத்துப்போதல், பக்கவாதம். ST32 ஃபெமர் ஃபுட்டு க்ரௌச்சிங் ரேபிட். அமைவிடம் முழங்கால் மூட்டுச் சிப்பியின் மேல் விளிம்பின் வெளிமுனையில் இருந்து 6 ச்சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நரம்பு இயக்கப் புள்ளி. ஊசியிடல் முறை 1.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தசை சுருங்குதல், கால்களில் ஏற்படும் வாதம், பக்கவாதம். ST33 in she in market. அமைவிடம் மூட்டுச் சிப்பியின் அதாவது பெட்டல்லாவின் மேல் விளிம்பு வெளிமுனையில் இருந்து 3 ச்சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கால்கள் மரத்து போதல், பக்கவாதம்.